Praise the Lord. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் நான் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறதற்காக நான் உங்களிடத்திலே இந்த செய்திக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். வருகிற மார்ச் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு தொடர்ந்து காலை ஒன்பது முதல் இரவு வரைக்கும் ஒன்பது வரைக்கும் நம்மளுடைய பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். தங்கி படிக்க விரும்புகிறவர்கள் புதுக்கோட்டையிலே பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். மூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சரியை பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக சில முக்கியமான சப்ஜெக்ட்ஸை நாங்கள் கவர் பண்ணுவோம். அதுல முக்கியமான சப்ஜெக்ட்ஸை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டுடைய சத்தத்தை கேட்பது எப்படி, அதே போல ஆவிக்குரிய வரங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி, ஆப்ரேட் பண்றது எப்படி, அதே போல ஆவியின் கனி, அந்த கனியில வளர வேண்டியது எப்படி, வேத ஆய்வு, சுவிசேஷ புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள், வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலின் புஸ்தகம், அதுக்கு பின்பு அழைப்பும் ஊழியங்களும், உங்களோட அழைப்பு என்ன, உங்களை குறித்த தேவனுடைய தரிசனம் என்ன, அப்புறம் அடிப்படை உபதேசம், சாபங்களும் ஆசீர்வாதங்களும், இவைகள் எல்லாமே நாங்கள் கவர் கவர் பண்றோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை கவர் செய்கிறோம். ஆகையினால் சேர விரும்புகிறவர்கள் உடனடியாக சேர்ந்து கொள்ளலாம். ஏற்கனவே அட்மிஷன் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், பல பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது வரைக்கும் தங்குகிறதற்கு நல்ல ஒரு மேட் கொடுத்துருவோம். நீங்க வந்து தங்கி கொள்ளலாம். வரும் பொழுது ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட், உங்களுடைய பிளேட், இந்த மூன்று மட்டும் மறக்காம கொண்டு வாங்க. அதுபோல உங்களுக்கு மூன்று வேளை ஆகாரங்கள் நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேண்டிய எல்லா நலக்கரணைகளும் செய்யப்படும். ஸோ வாங்க, சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் இருபது ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்போம். இருபதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏற்கனவே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. ஆகையினால் அதை அனௌன்ஸ் பண்ணுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய மனைவியினுடைய நம்பர் இருக்கு, nine eight four one eight three three five six two. என்னுடைய மனைவியினுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புதுக்கோட்டையிலே தங்கி படிக்கிற பதினைந்து நாள் வேத பாட வகுப்பு மறந்து விடாதிருங்கள். பதினஞ்சு நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கிருபை பெற்ற பாத்திரமாய், தேவனுடைய வரம் பெற்ற பாத்திரமாய் தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். Morning nine to night nine வரைக்கும் எப்படி உட்காரலாம் நினைக்காதீங்க. டைம் போறதே தெரியாது. படித்த மாணவர்களை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாமதிக்க வேண்டாம்.
உடனே பதிவு செய்யுங்கள். அதனுடைய ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஃபீஸுக்காக நடத்தலை, தேவநாமத்தின் மகிமைக்காக உங்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உங்களுக்கு பின்னால பல லட்சங்கள் காத்திருக்கிறார்கள். பல லட்சங்களை தொடுகிறதற்கு கர்த்தர் உங்களை தூதனாய் வைப்பாராக. God bless you, God bless you, God bless you. Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். First Samuel chapter eight verse twenty two. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ அவர்கள் சொல்லை கேட்டு அவர்கள் ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்றார். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, அவரவர் தங்கள் ஊர்களுக்கு போகலாம் என்றார். ஜனங்கள் இப்படி வலுக்கட்டாயமாய் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி கேட்டது நிமித்தம் கர்த்தர் சொல்கிறார், அவங்க சொல்ல கேட்டு ராஜாவை நீ ஏற்படுத்து என்று சொல்லிவிட்டார். சில நேரங்கள்ல கர்த்தர்ட்ட வலுக்கட்டாயமா அடம் பிடிச்சு கேட்காதீங்க. எனக்கு தருவீரா இல்லையா, தருவீரா இல்லையா, தருவீரா இல்லையா, தருவீரா இல்லையா, நீர் கொடுப்பீரா இல்லையா, வாய்க்க செய்வீரா இல்லையா, காரியத்தை முடிப்பீரா இல்லையா, இப்படி நீங்க வலுக்கட்டாயமா தேவனை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஏன் பிரதர் உரிமையா கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? தப்பு இல்லை. ஆனா சில நேரங்கள் நீங்க கேட்டதை கொடுத்துருவாரு. பிறகு சுதந்திரித்த பின்பு பல இன்னல்கள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள். இப்ப என்ன திரும்ப சொல்வீங்க? ஐயோ கர்த்தாவே, நான் கேட்டனா கேட்டுன்னா கொடுத்தீங்களே, கொடுத்துட்டு எனக்கு இவ்வளோ பாடா, கொடுத்துட்டா இவ்வளோ கஷ்டப்படுறேனே. அப்போ ஆண்டவருக்கு பழச மறந்துடுவோம். என்ன, ஆண்டவரே கொடுக்க வேண்டாம்னு நினைச்சா அவர் கையை முறுக்கி உபவாசம் போட்டு ஃபைட் பண்ணி போராடி கேட்டு வாங்கிட்டு இப்ப எனக்கு வேண்டான்னு சொல்றது. அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், வீடா இருக்கலாம், நிலமா இருக்கலாம், ஏதுவா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம். நீயா ஃபைட் பண்ணி போராடி சண்டை போட்டு கத்தட்டு கேட்டு வாங்கிடுறது. அப்புறம் ஏதோ ஒரு மதிய நேரத்துல எல்லாத்தையும் தொலைச்சிடுறது. இப்போ ஆண்டுகிட்ட உட்காந்துட்டு போராடிட்டு அழுதுட்டு இருக்கிறது. இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்க, ஆண்டவரே நானா சண்டை போட்டு உங்ககிட்ட கேட்க மாட்டேன், உங்க சித்தமானது உங்க கரத்திலிருந்து வந்தால் மட்டும் போதும். ஒருவேளை உமக்கு சித்தமில்லாதது வாய் திறந்து நான் கேட்டிருப்பானானால் அதற்கு ஒரு காவல் வைத்து ஆட்டுக்குட்டிடத்தால் முற்றுப்புள்ளி வைத்து அதிலிருந்து என்னை விலக்கி என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை உமக்கு சித்தமாய் இருக்கட்டும். இதுவரைக்கும் உமக்கு சித்தமில்லாத ஏதாவது ஒன்றை நான் கேட்டிருந்தால் என்னை விட்டு விலக்கி போடும், அது என் காலம் கடைசி வரைக்கும் அது எனக்கு வேண்டாம் என்று உறுதியாய் சொல்லுங்கள். தேவனுக்கு சித்தமானது மட்டும் இன்றைக்கு உங்கள் கைக்கும் என் கைக்கும் வரும்படிக்கு என் கர்த்தர் கிருபை தருவாராக. நான் நினைக்கிற மாதிரி நடக்குமா நினைச்சு சொல்லாதீங்க. கர்த்தர் திட்டமிடுகிறது படி நடந்தால் போதும். நீங்க நினைக்கிறது நடக்கலாம், நாளைக்கு பின்விளைவுகளை சந்திக்கலாம். கர்த்தர் திட்டத்தின்படி நடக்கலாம், நாளைக்கு பின்னால ஆசீர்வாதத்தையும் மகிமையும் ஜீவனையும் கனமும் பலனையும் பார்க்கலாம். பேசுகிறது ஒரு மனிதன் அல்ல, பரிசுத்த ஆவியானவர். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாள் முடிக்கிறதுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கும். பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது. Be healed in Jesus name. Amen, amen, amen. God bless you.